திருமந்திரம் பாடல் 24. போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனிதனடி தேற்றுமின் என்றும் சிவனடிக்கே செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை மாற்றி நின்றார் வழி மன்னி நின்றானே. பாடல் விளக்கம். இந்த பாடலில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம மூன்று விதமாக பார்க்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கத்தை நம்ம எடுத்து இது கூட சேர்த்து நம்ம சம்மந்தப்படுத்தி பார்க்குறோம் அப்படின்ற பட்சத்தில், போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் புனித நடி தேற்றுமின், அதாவது அந்த பக்தி மார்க்கத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பக்திவான் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த கடவுளை வந்து உருவ வழிபாடு மூலமாக அவங்களுக்கு பஜனைகள், அதுக்கப்புறம் பூஜைகள், அந்த மாதிரிலாம் அவங்களுக்கான பாசுரங்கள் இதெல்லாம் பாடி அந்த கடவுளை வந்து சிவத்தன்மை இல்லை அந்த சிவபெருமான் இல்லை எந்த ஒரு கடவுளாக இருந்தாலுமே அவங்கள வந்து வணங்கி அது மூலமாக இறைவனடி சேர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது முதல் லைனில் பக்தி மார்க்கமாக இருந்தா அப்படின்ற பட்சத்தில். அதுவே கர்ம மார்க்கமாக இருக்குது, அதாவது கர்ம யோகமாக இருக்குது அப்படின்னா, அவங்க கடவுளுக்கு செஞ்சது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க இல்லையா, வேலைகள், அன்றாட தொழில்கள், அது எல்லாமே கடவுளோட ஒரு பிரசாதமாக இல்லை ஒரு அவரால் தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு செயலையுமே அவங்க வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதா நினச்சி அதையுமே மிகப்பெரிய விஷயமா, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து புகழ்ந்து அதையே பெருசாக எண்ணி அதுதான் போற்றி இசைத்து அது மூலமாக இறைத்தன்மை அடைகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் முதல்ல எண்ணு. அதுவே ஞான மார்க்கம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஞான மார்க்கத்தில் நம்ம எதை யோசிக்கிறோம் அப்படின்னா, சிவதன்மை அப்படின்ற ஒருத்தது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது கடவுள் தன்மை அப்படின்ட்டு அதை எண்ணி நினச்சி போற்றி இசைத்தும் புகழ்ந்தும் அப்படின்னா அதையே எப்பயுமே நினச்சிக்கிட்டு இல்லை அதை எண்ணியே தியானம் பண்ணிட்டு அது மூலமாக இறைத்தன்மை அடைகிறது தான் முதல் ரெண்டு லைனில் மூன்று யோகங்களுக்கான விளக்கம். அடுத்ததாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அது வந்து அதையுமே மூணு இதோட நம்ம கோரிலேட் பண்ணி பார்க்கலாம். செல்வம் ஆற்றியதென்று மயலுற்ற சிந்தையை. ஒருவேளை கர்ம மார்க்கத்தில் இருக்கிறாங்க, கர்ம யோகத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்து அவங்க செய்கிற வேலையின் மூலமாக அதிகப்படியான செல்வம் சேர்ந்துருச்சுன்னு வைங்களேன், நமக்கு தான் இவ்வளோ கிடச்சிருச்சுல, நம்ம ஏன் இன்னும் கடவுளை நினச்சி நம்ம இன்னும் ஏன் உருகி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து கடவுள் தன்மை அடைய மாட்டாங்க. அதுவே அப்படி அவங்களோட எண்ணங்கள் வந்து மயலுற்ற அப்படின்னா மங்குதல் இல்லை அடிமையாதல், எண்ணங்களுக்கு அடிமையாதல் அப்படின்ட்டு சொல்லலாம். அதுதான் இங்கே செல்வத்துக்கு அடிமையாகி போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து சிவத்தன்மை இல்லை அவங்க யாரை அதுக்கு முன்னாடி கடவுளாக நினச்சி வணங்குனாங்களோ அவங்களோட அருள் வந்து அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுவே ஞான மார்க்கத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா இங்கே செல்வங்கள்னு நம்ம நினைக்கிறது வந்து சித்திகள் அப்படின்ட்டு. இப்போ தியானம் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் என்ன, அந்த 7 சக்கரங்கள் வெளிப்படைதல் அந்த மூலமான சித்திகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கான செல்வம் அப்படின்ட்டு கருதி கொள்பவர்களும் இருக்கிறாங்க.
ஸோ இந்த சித்திகள்லாம் நம்ம கிடச்சிருச்சு, நம்ம ஏன் இன்னும் சிவதன்மை நினச்சி நம்ம இறுகிக்கிட்டு இருக்கணும், நமக்கு இதை வச்சு நமக்கு தேவையானதை நம்ம வந்து சாதிச்சுட்டு போகலான்னு நினச்சாங்கனாலுமே கடவுள் தன்மை அவங்கள வந்து சேராது. இதுதான் கடைசி இருக்கிற 2 வரியில் நம்ம பார்த்து புரிஞ்சுக்க வேண்டியது. இதுதான் மொத்த பாடல் மூலமாகவும் இந்த செய்தியை தான் திருமூலர் ஐயா வந்து நமக்கு சொல்கிறாங்க.